பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு என பல மொழிகளில் ஒளிபரப்பாயிட்டு இருக்குங்க. இந்நிலையில் தமிழில் bigg boss seson 7 நிகழ்ச்சியை கமல்ஹாசன் அவர்கள் தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. இன்னும் இந்த நிகழ்ச்சி முடியறதுக்கு இன்னும் 3 வாரங்கள் இருக்கு. இந்நிலையில் தெலுங்கில் ஒளிபரப்பாகி வரும் பிக் பாஸ் 7 நிகழ்ச்சி நட்சத்திர நடிகரான நாகார்ஜுனா ஆங்கர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த 17ஆம் தேதி தான் நிறைவு பெற்ற bigg boss Telugu 7 grand ஃபினாலாவில் pallavi prasanth வந்து வின்னராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அவர் டைட்டில் வின்னர் பட்டமும் 35 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும் அவருக்கு கொடுத்திருக்காங்க. இந்நிலையில் அவர் வந்து ஹைதராபாத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் இந்த சம்பவம் தெலுங்கு சின்னத்திரை ரசிகர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அந்த நிகழ்ச்சியிலேயே amardeep சௌத்ரி அப்படிங்கிற சீரியல் ஆக்டர் கலந்திருக்காரு. அவர் தான் வின் பண்ணுவார் அப்படின்னு ரொம்ப ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் விவசாயத்தின் மீது ரொம்ப ஆர்வமும் பற்றும் கொண்டிருந்த pallavi prasanth வந்து முதலிடம் பெற்றார். ரெண்டாவது இடத்தை சீரியல் நடிகரான amardeep பெற்றிருந்திருக்காங்க. இந்நிலையில் இந்த நிகழ்ச்சிக்கு பின் amardeep சௌத்ரி கார் மூலம் வீட்டிற்கு அவங்களுடைய அம்மா மற்றும் அவங்களுடைய மனைவியுடன் வந்து போயிருக்காங்க. ஸோ அப்போ போனப்ப ரசிகர்களால் தாக்குதல் ஏற்படுத்தியிருக்கு. காரை எல்லாருமே அடிச்சு நொறுக்கியிருக்காங்க, கண்ணாடி உடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து அங்கே ஒரு பரபரப்பை ஏற்படுத்திருக்கு. இந்த சம்பவத்துக்கு வந்து அமர்தீப்போட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவர் வந்து இதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசாக கேர் பண்ணலைங்க amardeep. இந்த புகாரில் pallavi prasanth மற்றும் அவங்களுடைய ரசிகர்கள் மீது ஹைதராபாத் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்களாவே நேற்று பல்லவி பிரசாத்தை கைது செஞ்சிருக்காங்க. மேலும் இது குறித்த விசாரணை போயிட்டு இருக்கிறதா தகவல்லாம் வெளியாகிட்டு இருக்குங்க. Thank you.